கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர உள்ள நிலையில் அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து பேரவைக்கு வருகை தந்திருக்கின்றனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரேவதி, விவரங்கள் என்ன?
வணக்கம். கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து பல அதிர்வலைகள் எழுந்து வருகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி, சேலம், புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இது குறித்து தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி பல்வேறு அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் என அனைவருமே கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழக அரசு சார்பிலும் பல முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்திருக்கிறது. இந்த ஆணையம் 3 மாதங்களுக்குள் அதன் அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த கள்ள சாராயம் குடித்து உயிரிழந்திருக்கக்கூடிய உறவினர்களுக்காக 10 லட்சம் ரூபாய் தலா ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல சிகிச்சை பெற்று வருவதற்கு 50,000 ரூபாயும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக தொடர்ந்து கண்டனங்களை தெரிவித்து வந்தது. குறிப்பாக அறிக்கை வாயிலாக தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்து வந்த நிலையில் நேற்றைய தினம் நேரிலேயே கள்ளக்குறிச்சிக்கு சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்ததுடன் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வந்தார். அது மட்டுமின்றி தாய் தந்தை என இருவரும் உயிரிழந்த குழந்தைக்கு படிப்பு செலவை தாங்களே ஏற்றுக்கொள்வதாக அதிமுக தரப்பில் ஏற்றுக்கொள்வதாகவும் தெரிவித்திருந்த கூடிய நிலையில் அதனைத் தொடர்ந்து வரும் 24ஆம் தேதி அனைத்து வருவாய் மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களுக்கு முன்பாக இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்த இருப்பதாக தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது சட்டப்பேரவை பொறுத்தவரை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர என்பதாகவும் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அதிகப்படியானோர், குறிப்பாக அதிமுக எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய RB Udhayakumar உள்ளிட்ட பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களும் கருப்பு சட்டை அணிந்து வந்து சட்டப்பேரவைக்கு வந்திருக்கிறார்கள். சட்டப்பேரவை 10 மணிக்கு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சட்டப்பேரவைக்கு தொடங்குவதற்கு முன்பாக வெளியில் வந்து வரிசை கட்டி நிற்பதை பார்க்க முடிகிறது. கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்கிறார்கள். தங்களது எதிர்ப்பினை பதிவு செய்ய இருப்பதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானமும் கொண்டு வர இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போதைய நிலையில் இந்த சூழலை பொறுத்தவரை இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் பெரிதளவில் பூதாகரமாக விரிந்திருக்கிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவரும் சட்டப்பேரவைக்கு வர இருக்கிறார். கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே தற்பொழுது சட்டப்பேரவைக்கு வெளியே நின்றிருப்பதையும் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும். திமுக தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த விவகாரம் தொடர்பாக கவனம் தெரிவித்து பதவி விலக வேண்டும் என்றும் தொடர்ந்து அவர்கள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அது குறித்தான கண்டன அறிக்கையும் தொடர்ந்து தெரிவித்து வந்தனர். இந்த வகையில் வரும் 24ஆம் தேதி அதிமுக தரப்பில் இந்த விவகாரம் தொடர்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாகவும் அறிவிப்பானது கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது சட்டப்பேரவை தொடங்க இருக்கக்கூடிய நிலையில், அதாவது ஏற்கனவே பட்ஜெட் தாக்கல் நடைபெற்று நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்காக இந்த மானிய கோரிக்கையானது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் சட்டப்பேரவை மீண்டும் இந்த மானிய கோரிக்கைக்காக தொடங்கப்பட்டது. நேற்றைய தினம் இரங்கல் தீர்மானத்துடன் சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினத்திலிருந்து மானிய கோரிக்கை தொடங்க இருக்கிறது. இந்த சூழலில் இந்த கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய விவகாரமானது பெரிதளவில் ஒரு முக்கிய விஷயமாக வெடித்திருக்கிறது. அனைத்து கட்சி தலைவர்களுமே தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வரக்கூடிய நிலையில் நேரடியாகவும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் மட்டுமின்றி விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட பலரும் நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களையும் உறவினர்களையும் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து அவர்களது உடல்கள் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தொடர்ந்து அவர்களது உறவினர்களிடம் கொடுக்கப்பட்டு வருகிறது. பல உயிர்கள் இதன் மூலம் பலியாகி இருக்கின்றன. தொடர்ந்து இந்த கள்ளச்சாராயம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இது மட்டுமின்றி போதைப் பொருட்களுக்கு தமிழக மக்கள் தொடர்ந்து அடிமையாகி வருவதாகவும் அதற்கு திமுக அரசு மிகப்பெரிய காரணமாக இருப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் தரப்பில் தொடர்ந்து கண்டனங்கள் வலுத்து வரக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் ஒரு முக்கிய விஷயமாக தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தொடர்ந்து இந்த விஷயம் சட்டப்பேரவையிலும் தற்பொழுது எதிரொலிக்க இருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனை எழும்பொழுதும், அதாவது போதை பழக்கமாக இருக்கட்டும், கஞ்சா பழக்கமாக இருக்கட்டும், அது தமிழக மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, மாணவ மாணவிகள் வரையும் கூட இந்த கஞ்சா போதையானது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி என்று பல வகைகளில் திமுக அரசு மீது குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த கள்ளச்சாராய விவகாரம் ஏற்கனவே மரக்காணம் பகுதியில் ஏற்பட்ட பொழுதே மிகப்பெரிய கண்டனங்கள் தொடர்ந்து வலுத்து வந்த நிலையில் இது மீண்டும் ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதிமுக மட்டுமின்றி பாஜக தரப்பிலும் கூட இது தொடர்பாக பல்வேறு கண்டனங்கள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் கூட நேரில் சென்று அவர்களை சந்தித்து இது குறித்தாக பேசியிருந்த நிலையில் தற்பொழுது பாஜக, அதிமுக என அனைத்து கட்சிகளுமே இது குறித்து தொடர்ந்து கண்டனங்களை எழுத்து வருகின்ற நிலையில் அதிமுக தரப்பில் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் ஒரு முக்கிய நிகழ்வு நடைபெற இருப்பதை தெரிவித்தது. குறிப்பாக அனைத்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் கருப்பு சட்டை அணிந்து வந்து தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வண்ணம் கூடியிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி சட்டப்பேரவையில் இந்த விவகாரம் தொடர்பாக கண்டன குரல்கள் எழுப்ப இருப்பதாகவும் கவன ஈர்ப்பு தீர்மானம் போன்று கொண்டு வந்து அதற்கு முதலமைச்சர் பதிலளிக்க வேண்டும் என்று வலியுறுத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத பட்சத்தில் இது குறித்தான அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபட இருப்பதாகவும் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக தரப்பில் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர இருக்கக்கூடிய நிலையில் இந்த விஷசாராயம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவையில் கேள்வி எழுப்ப திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கு முதலமைச்சர் விரிவான பதிலளிப்பார் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அதற்கு முன்னதாக அங்கிருக்கக்கூடிய நிலவரம் தொடர்பாக முதலமைச்சர் இன்றைய தினம் ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்து வந்த நிலையில் இன்றைய தினம் இந்த அதிமுக தரப்பிலான விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் அதிமுக தரப்பில் சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் மட்டுமின்றி கருப்பு சட்டை அணிந்து வந்து ஒரு பிரச்சனையை, இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பான பிரச்சனையை எழுப்ப இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே கருப்பு சட்டை அணிந்து வந்து சட்டப்பேரவைக்கு வெளியே தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரில் வருகை தரவில்லை. அவர் வந்த பின்னராக அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் அதிமுகவினர் ஈடுபட இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ரேவதி. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியை தொடர்ந்து சேஷ சமுத்திரத்தில் விஷச்சாராயம் குடித்து இதுவரை 8